பண்ணிடுறோம். இந்த சவுக்கு நாட்டுகள்ல இது நாங்கள் வந்து எங்களுடைய நர்சரி மத்திய அரசு வன ஆராய்ச்சி நிறுவனம் கோயம்புத்தூர் இவங்களால அங்கீகாரம் பெற்றது. அதனால அவங்க மூலமாக நாங்கள் குளோனல் பெற்றுக்கொண்டு அதை நாங்கள் பெருக்க இனப்பெருக்கம் செய்து அதை நாம் விவசாயிகளுக்கு நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக சிஹெச் ஃபைவ் ஸ்பீட் குளோன் என்று சொல்லுவாங்க. அந்த சிஹெச் ஃபைவ் வந்து ஸ்பீட் குளோன் அது நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். அது மாத்திரம் இல்ல, சிஜே ஒன் ஜுகுனியானா இந்த குளோனும் நாங்கள் அதிக அளவு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு இதற்கு முதற்பட்டமாக முதலாவது நாங்கள் மதர் பிளான்ட் அதை ரெடி பண்ண வேண்டும். கிட்டத்தட்ட எங்களிடத்துல ஒவ்வொரு நர்சரியிலும் கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் நாங்கள் மதர் பிளான்ட் அந்த அதாவது சிஎம்ஏன்னு சொல்லுவாங்க, அதாவது குளோனல் பெருக்க தோட்டம், சிஎம்ஏ குளோனல் மல்டிபிளேஷன் ஏரியா, இதை வந்து ஃபர்ஸ்ட் முதலாவது நாங்கள் டெவலப் பண்ணணும். இது எங்க நர்சரியில கிட்டத்தட்ட ஒவ்வொரு நர்சரியிலும் நான் ஆறு மாவட்டத்தில் இருக்குன்னு சொன்னா ஒவ்வொரு நர்சரிலையும் கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் நாங்கள் இதை மெயின்டைன் பண்றோம். இது வந்து இந்த நாற்றுகளை நாங்கள் அந்த வீரிய ரக அந்த குளோனல் கன்றுகளை மிகவும் நெருக்கமாக நட்டு அதற்கு போதிய நீர் ஊற்றத்தக்கதாக சொட்டு நீர் ஆயத்தம் செய்து அதிலே அதுக்கு தேவையான உரங்கள் அதன் மூலமாக கொடுக்கப்பட்டு இது இப்படியாக நாங்கள் பராமரித்து அதிலிருந்து தான் நாங்கள் அந்த நுனி குருத்துகள் எடுத்து நாங்கள் செடி உற்பத்தி பண்ண எடுத்துக்கொள்கிறோம். இந்த இது இது கிட்டத்தட்ட ஆறு நர்சரிலையும் சேம் அளவு இதே அளவு நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு வர்றோம்.